அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாம் தின நல்வாழ்த்துக்கள். கந்தனின் உனக்கான வாக்கு. என் பிள்ளையே, மகிழ்ச்சியான செய்திகள் வரும். பிரிந்த நட்புகள் சேரும் நேரம். இன்பமான செய்திகளை பகிர்ந்து மகிழ்வாக இருக்கப் போகிறீர்கள். உன் முகத்தில் படிந்துள்ள இருண்ட கவலை கோடுகள் மறையும். எதிர்பாராத ஆச்சரியங்களை உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தருவார்கள். அன்பும் மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். சில மாதங்களுக்கு முன் நீ ஒரு விஷயத்தில் கண்ணீர் சிந்தினாய். ஆனால் அதே நான் புனையாக மாற்றி தந்துவிட்டேன். அப்போது நீ நினைத்தது இப்போது நடந்தது வேறு. உன்னுடைய நேற்று பிரார்த்தனையில் வெளியில் சொல்ல முடியாத சோகம் இருந்தது. அதனை இந்த மாதத்துக்குள் நிறைவேற்ற உதவுவேன். யாம்.